அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஐயா ஐயா ஐயா, ஒரு பழ படுற கூட காண்டாடே.
யாரு
அடா பலப்பட்ற.
ஆ, தலை பண்றியா?
ஒரு குஞ்சு கூட மாமல்ல
டேய் மணமேடை போறேன்னா என்ன பண்றீங்க?
ஆ இருங்க, குலத்தொழில் விட முடியுமா?
பெரிய நீட்டி போடுறான்.
ஆமா,
ஆ ஆ, போடு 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 போடு. ஐயா சார் சரிதாங்க, போடு தள்ளுறா.
கிட்ட போடுறா.
ஏய் ஐயா, மணமேடை போட்டாச்சு, தயவு செய்து யாரும் மெரிக்கூடாது.
ம்,
டேய், தேங்காய் மூட்டையை தாண்டி இறங்கிட்டாங்களா?
ஆ வந்துச்சு.
சமையல்காரங்க வந்துட்டாங்களா?
ஆ
என்னப்பா மாப்பிள்ளை வீட்டுக்காரர் யாருமே இங்க வர? ஐயா
அடிச்சனா அப்படியே. யாரும் மெரிக்கோ, நீ தானே மெரிச்சுங்கிற.
எங்க கல்யாணம் ஆர்வங்க.
ஆ ஆர்வம்.
மணமேடை போட சேர்த்து மாலை ரெடி.
மாலை எத்தடா எத்தடா மாலைய. ஏய் யாரா வா வாங்க. நீ ஏறி வலிக்கா போய் வர.
ஏரி வேலைக்கா?
ஏன்னா மண்ணு கொட்டுற மாதிரி கொட்டுற, மண்ணு கொட்டுற மாதிரி கொட்டுறியா மாலைய?
என்னது என்ன ஏரி வேலை அவ்வளவு சாதாரணமா சொல்லிக்கிறீ? என்ன போய் பாருங்க, தாய் குலலாம் எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா?
என்ன
ஏரி வேலை எதையும் பார்க்காத பேசக்கூடாது ஐயா.
ஒடிப்பாங்கடா. ஆ
அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிந்துறாங்க ஐயா.
சிந்துவாங்க.
ஆமாங்க, அதுக்கு முன்னையாவது பத்து மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு.
ஆ ஆறு மணிங்களா?
இப்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் போட்டா எட்டணுமா? ஆமா, வீட்டுல போட்டது எடுக்க ஆள் இல்ல.
ஆ ம் ஆ
ஆம்பளைங்காரன் எழுந்தானு பாக்கத்துல, பசங்க எழுந்தான்னு பாக்கிறது கிடையாது, மூஞ்சி கூட கையெழுத்து கிடையாது. எழுந்த உடனே ஆண்டாளு போட்டா எடுத்துட்டாங்க ஐயா. அப்படியே பேய் மேறி போய் நிக்குதுங்க ஐயா.
ம்
ஆறு மணிக்கு போட்டா எடுத்துட்டு எட்டு மணிக்கு கட்டப்பற மண் எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்குனாங்கன்னா ஆறு மணி நேரம் கட்டப்பறி போட்டு இட்டுக்கிறாங்க. அரபாண்டு மண்ணு தேரல.
காத்துல ஓவரு.
ம் உடனே மத்த நேரம் எங்குன்னு பாக்குறாங்க.
ஆ
பொம்னாட்டுக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது.
ஏண்டா டேய் இப்பெல்லாம் இருபது பேரு.
பத்து பேருக்கு ஒரு குரூப்பு. இப்ப இருபது பேரா?
ஆமா.
நாலு குடும்பம் கட்டுது.
ஏன் எதுக்கு என்ன பேசுறாங்க?
உக்காந்து வாயை வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா? இவன் அவனை வச்சுக்கிறானாண்டி, அவன் இவனை வச்சுக்கிறானாண்டி, இதெல்லாம் உக்காந்து சொல்றாள், அவன் இவனை வச்சுக்கிறானாண்டி.
ஏண்டா உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போறேனே.
ஏறி வலிக்கா ஏறா எடுத்து போடா எடுத்து போடா.
ஆ ஏறா, டே ஏறாத. ஏ புடா, எத்து மாடா, எட்டும்போ எட்டும்போ.
ஆறு கட்டவன் எப்படி உதறான் பாரு.
ஆ ஆ ஆ ஆச்சு ஆச்சு ஆச்சு.
சுத்தம் பண்றா.
ஆ ஏய்
ஆ ஆ மணமகன்.
ஆ ஆ தோ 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 மாப்பிள்ளை கூட்டுறதுங்க சார். மாப்பிள்ளை மாப்பிள்ளைக்கார் மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே மாப்பிள்ளை வரார், வரார்
இல்ல பப்ளிகானு
அருமையா வச்சுக்கிறாங்க சத்தியா.
வரார், மாப்பிள்ளை வரார், வரார் வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே. புள்ளைய பெத்த அப்ப வரா ஓட்ட வண்டியிலே.
டேய் ஏய் எனக்காடா ஓட்டு வண்டி?
ஓட்ட வண்டியிலுங்க, ஓடு வண்டியிலே, அவர் ஆட்டோ வண்டியிலே, அவர் குதிரை வண்டியிலே.
அப்படி சொல்லு. அது அது
ஏங்க பீஸ் காலை எடுத்து வச்சு உட்காருங்க.
டேய் யார் அவன் வலது கால்ரா?
அட எதனா ஒரு காலை எடுத்து வச்சு உட்காருங்க, மூத்திர நேரம் நெருங்குது.
டேய் சே முகூர்த்த நேரம்.
ஏன்னா நோ சட்டனை சுருட்டு.
மாப்பிள இதுக்கு முன்ன ஒரு ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணிருப்ப போலுக்குது.
ஏன்டா
இல்ல கல்யாணம் பண்ணி பண்ணி எடுத்து எங்கேயோ பானையில சொல்லிட்டு இருக்கிறீங்க, அயன் பண்ணி போட்டா கூடாது.
யாரா அவன் அதுக்கு?
என்ன நீ? ஆ
டேய்
சும்மாருடா.
ஆ சரி சரி.
என்னடா என் மகனை கேட்டு செய்யற?
இல்ல மஞ்சள் மஞ்சள் குங்குமம்லாம் இங்கே வேஸ்ட் இல்ல.
டேய் அப்படி கிடையாது.
ஆ
இது எங்க பரம்பரை பரம்பரையா நாங்க ஆண்டுட்டு வரோம்.
ஆ அளவு சரியாக்குதா?
ம் போட்டுட்டே வரோம். என்னுடைய தந்தை போட்டாரு, அதுக்கடுத்து நான் போட்டுட்டு இருக்கிறேன்.
அதான் அளவு சரியாக்குதா? ரெண்டு பேருக்கா
ஆ
மானத்தை வாங்குற மாதிரா.
ஒரே அளவுதான்டா.
ஏன் இவங்க அப்பா பெருசா இருந்தாரு, சட்டை எப்படி பத்திச்சா?
ஒரே அளவா இருந்து போட்டா சரிதான். ஆ பட்டனு போட்டு அது விட்டாரு போடா.
ஆ இவ்வளோ பெருசுன்னு தெரியல உங்க அப்பா.
ஏங்க மாப்பிள்ளை வந்தா சரி.
ஏ மணப்பெண்.
பொண்ணு ஏமா பொண்ணுக்கு ஜோடிக்கலாம் முடிஞ்சுதாமா?
டேய் இன்னும் முடியலடா.
எத்தனை பேருமா ஜோடிக்கிறீங்க? ஆடா நாலு பேர் ஜோடிச்சுமா, இன்னும் முடியல, சீக்கிரம் அனுப்புக்குமா.
முடியலடா, வராதடா உள்ள எட்டி பார்க்காதடா.
மாப்பிள்ளை வேற கோச்சிக்கிறாரு. நாலு பொம்பளை குத்தி என்ன தான் பண்ணுவீங்களே தெரியும்.
என்னடா என்னாச்சு? ஏய் என்னடா என்னடா ஒண்ணு சொல்லிட்டு சிரிடா. டேய் யாரா வா, என்னாச்சு?
ஆடா போடா பாய்,
டேய் யாராடா போடா பாயுங்கன்ற?
முடியலப்பா.
என்னடா
பொண்ணு விட்டாரான்னு போனா அவுத்து போட்டு பாத்ரூம்ல உக்காந்துக்குதுங்க.
டேய் அறிவு இருக்கா உனக்கு?
என்ன ஏங்க என்ன நிலங்கு வச்சாங்களே அது சுத்தம் பண்றதுக்கு பாத்ரூம் போய்க்குது.
புத்தி இருக்காடா உனக்கு? போடா மாடி பாத்ரூமுக்கு. அவங்க போனாங்க.
நீ பொண்ணு விட்டாருன்னா நான் விறுவிறுன்னு பாத்ரூம்ல போயிட்டேன். அவனை கட்டியா உக்காந்துக்குதுடா பாய்.
அறிவட்டவன.
மாப்பிள்ளை வர கோச்சிக்கினாரான்னு தெரியல. மாப்பிள்ளை சார், மாப்பிள்ளை சார், பாத்ரூம்ல போய் பொண்ணு குளிக்கும் போது பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வருத்தமா?
டேய் ஆமாடா, நான் கோச்சிக்கிட்டேன்.
கோச்சிக்கினியா?
ஆமா
கோச்சி கோச்சிக்கோ. யாருக்கு நான் அசிங்கப்பட்டான் நாட்டக்காரன். அம்மா சீக்கிரம் அனுப்புமா, மாப்பிள்ளை வேற கோச்சிக்கிறாரு.
என்னடா? ஏ வரேன்டா.
மணமகளே மருமகளே வா வா, உன் போன காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும்.
பொண்ணு யாரு தோழி பெண் யாருன்னு தெரியாது உனக்கு.
கசமால கையை பிடிச்சிக்கிட்டாரு. நான் அப்ப சொல்லக்கூடாது, நான் தோய் பொண்ணுன்னு.
கை இருட்டுல கண்ணே தெரியல உனக்கு.
நான் அப்போ நினைச்சேன் என்னடா விரல சுப்பலாட்டங்குது அப்படின்னு.
கோவிந்தா
ஐயா ஐயா கம்யூனிட்டி மட்டும் வந்து நிக்கிறா பாரு எப்படியா.
ஏய் வாடி உக்காரு வாடி. ஏய் வாடி.
டேய் யாரா வா.
எப்பா வண்டி தெரியாத வண்டி ஸ்டார்ட் பண்ணு போல நீ. இது உன் வண்டி இல்ல.
ஏய் பட்டு புடவை கட்டிருக்குவே.
எந்த கல்யாணத்துல கல்யாணம் பொண்ணு பட்டு போட காட்டுது, நூறு ரூபாய்க்கு மொய் வைக்க வந்து அதான் கட்டிக்கின்னு வந்து சின்னுக்கு சின்னுக்கு.
ஏன் நான் பட்டு புடவை கட்டிருக்குவே மணப்பொண்ணு நினைச்சிட்டேன்.
அம்மா குழந்தை போய் காத்து புடிச்சின்னு வராவோ, என்ன அப்படி இறங்கினே போற நீ? பீப்பு பஞ்சர் ஆகி போச்சா? வாமா வாமா. வாராய கோழி வாராயோ, வேற நெல்லை பொறுக்க வாராயோ, வேற நெல்லை நீயும் பொறுக்கி பதினாறு முட்டையிடுவாயோ.
வாராயோ வாராயன் தோழி வாராயோ, வேற நெல்லை பொறுக்க வாராயோ. ஸ்டார்ட்.
கல்யாண கர்மாங்க ஐயவு ஆனா எந்த பக்கம் புண்ணியதானம் மொத்த தாலியா அம்மா தாலி அறக்குறாங்க.
ஏய் டேய் டேய் பாட்டு போடுறான் பாட்டு.
ஏய், கல்யாணத்துல தாலி அறுக்கிறதும் ஏவம் கல்லெடுப்போம் இதுவெல்லாம் வரணும்.
பக்கத்துல உட்காரு.
உனக்கு அறிவு இருக்காடா? அப்பா அவனை சொல்லி தவறு கிடையாது. ஏன்னா சொல்லிருக்கிறாங்க, ஒரு சபையில பெரியவர் இருக்கான், அவன் வாயில பெறப்பட்ட வார்த்தை வருதா? சின்ன சிறிய பையன்றதை நிரூபிச்சுட்டு பாத்தியா நீ?
தெரிஞ்சா தானே அவனுக்கு.
மாடையா, அவனுக்கு அறிவுரை சொல்லுடா,
ஏண்டா இங்க என்ன விசேஷம் நடக்குது? இங்க வந்து அந்த மாதிரி பேசலாமா?
அதானே.
அவசரமா பேசலாமா?
ம்
ஒரு நல்ல சுபகாரியம் தானே நடக்குது, இங்க வந்து இதெல்லாமே பேசலாமாடா?
சொல்லு அவன்கிட்ட.
இதுக்கு தாண்டா அந்த கர்மாந்தத்துக்கு நான் வரது கிடையாது.
டேய் அடையா.
உங்க வீட்டா ஏய்வு எடுக்கும்.
ஏய், அதுக்கு அவனே தேவலண்டா.
சி சி இந்த மாதிரி ஏங்க இந்த மாதிரி அபத்தமான வார்த்தை என் வாயில வராதுங்க.
அவனே மேல்டா,
டேய்,
பேசத்துல மங்களகரமான வார்த்தையா?
அவனே மேலு.
அவனே மேலடா பாவி.
சனிய சனிய
டேய் யாரா வா.
என்னடா வேலை நடக்குது?
என்னம்மா இந்த மாதிரி வந்து அவசரமா பேசுவான்? உங்க ஓட்ட போனவையோ.
டேய்
ஏய், கல்யாணத்துல வந்து வேற பேசுற
ஏய் கம்யூனிட்டி கம்யூனிட்டி நீ வேற உன்னால் தாண்டி எல்லாம் வருத்து.
என்ன வருது?
ஆ ஏதோ வருது கம்யூனிட்டி.
டேய் என்னடா என்ன உன் சவுத்து பேசுங்கிற?
டேய், மாப்பிள்ளைய மணப்பெண்ணு வந்தாச்சு.
சொல்லுங்க ஐயா. மாப்பிள்ளை ஒண்ணு வந்த வாசி
டேய் அந்த வாசலடா
இருக்குது பக்கத்துல
டேய், நலங்கு வைக்கிறேன்டா.
வந்தாச்சு. ஏமா மாப்பிள்ளைக்கு பொண்ணுங்க நிலங்கு வைக்கணுமா? கழுத்துல கவுர் இல்லாத பொம்பளைக்கு ஒரு ஏழு பேர் இல்ல அஞ்சு பேர் இல்ல ஒன்பது பேர் வாங்க
ஆடா பாவி பாவி பாவி, ஏன்டா அவங்களை கூப்பிடுற?
போட அவன.
நிலங்கு வைக்கும்.
அட இடிச்சுடா அப்படியே சுமங்கலி பின்னுடா.
என்ன நீ என்ன சும்மா எருமை மாரி வராஞ்சிக்கினே நிக்கிற?
டேய்,
போ அப்படியே, நீ வேற குளிர்ல.
பத்தியா பத்தியா பாரு.
ஏய் அப்படி ஆமா அப்படி
ஆ அங்க போமா, அங்க
இங்க வந்தா
அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி தப்பா நினைச்சு
வராய்.
அவனுக்கு முதல்ல ஆடுவேன்.
கூடாதுமா. ஏன்னா அந்த காலத்துல பொம்மைநாட்டிங்கெல்லாம் காலையில எழுந்த உடனே அந்த தாலி எடுத்து கண்ணுல ஒத்துவாங்க.
ஆமாண்டா, கணவனை கண் கண்டு தெய்வம் நினைச்சு அந்த தாலி கண்ணால ஒத்துவாங்க.
ஆ அது அந்த காலத்து பொம்மைநாட்டிகள்.
இந்த காலத்துல
இந்த காலத்துல இருக்கிற ஒரு ரெண்டு சக்காலத்தி கூட இது பண்றது கிடையாது. ஆமாமா, ஏன்னா அந்த காலத்துல இருக்கிறவங்கன்னா பழுக்க மஞ்சா பூசுவாங்க தாலி கவுரிக்கு அந்த உடனே.
மஞ்சா பூசத்து கிடையாது
ஆமாண்டா.
ஆனா இந்த காலத்துல ஒரு ரெண்டு சக்காலத்தி கூட பூசத்து கிடையாது.
என்னடா சொல்ற?
ஜாக்கெட்ல கரை ஓட்டிக்குதான், பூசத்து கிடையாது.
ஆ
அப்படியே பூசினா கூட சரி, அப்படி அவுக்குத்துங்க, கட்டை வரல மாட்டு பூசுத்துங்க, பாத்ரூம் ஆணில மாட்டு வந்துடுறது காயின்னு சொல்லிட்டு அங்க போய் தொடம்பு போட்டு பெருங்கு மொத்தம் ஐயோ என் தாலி மந்து வச்சுட்டு வந்துட்டேனே அப்புறம் எடுத்து மாட்டிக்கிறது.
அப்படியா?
இந்த மஞ்சா கவுரு வச்சு ஒன்றும் இல்லைம்மா, இந்த தங்கத்துல சரடுன்னு ஒன்று வந்துச்சு பாரு, அன்னைக்கே குடும்பம் குடிச்சோரா போச்சு.
ம் ஆமாப்பா. ஆ
ஆமா, அந்த அஞ்சு பத்தா பத்து பைசா வட்டிக்கு வாங்குறது, வாங்கி எடுத்து போய் லோன் கொடுத்தா லோனு காசுலாம் எடுத்து போய் கொடுத்து நக்கால ஒரு பத்தாயிரம் எடுத்து போட்டுக்கிறது.
ஆமா,
இந்த எதிர்ட்டு காட்சி பக்கத்து வீட்டு காட்சிக்கிற அப்புறம் ஆவாதவோ அவ எதிரில் வர வரும்போது தான் புடவை மடிப்புல இந்த அவட எடுத்து மின்ன விட்டுவோம், சும்மா போவாது.
ஆவாது இருக்கா பாரு. ஆ எப்படி?
எந்த ஏழு சவரம் பாரு, எந்த எட்டு சவரம் பாரு, எந்த பத்து சவரம் பாரு, நானா மினுக்கிட்டு போவோம்.
அப்படியா?
போகும்போது எதிரில் வண்டியில வருவான், வீடா வரும் பைக்கில்.
பைக்கில். ம்
அந்த தாலி ஒரு பார்க்கும்போது எப்படி இருக்கும், மினு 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 மினுன்னு இருக்கும்.
ஆமா.
ஒரு கையில ஆட்டில் முருகும், ஒரு கையில தாலி அர்த்தம் முடியும்.
ஐயோ, என் தாலி அறுத்துட்டானே, என் தாலி அறுத்து.
பைக்கில் வர்றவன் அர்த்தங்கன்னு போயிட்டா கூட பரவாயில்ல, அறக்க முடியாத கயித்துல மாட்டிச்சுன்னு வச்சுக்கோ, அவன் ஆக்சிலேட்டர் முறுக்க முறுக்க இது பின்னால தேய்ச்சிக்கின்னு பரபரன்னு தேய்ச்சின்னு போக வேண்டியதான்.
வாங்கம்மா.
வாங்கம்மா அக்கா வாங்க,
வாங்கம்மா,
மூணு பேர் இருக்காங்க.
நலங்கு வை வாங்க
மூணு பேரும் எழுந்து வாங்க.
வாக்காக்கா,
வாங்க.
வாங்க அக்கா.
நீங்க தான் வைக்கிறோம் வாங்க.
வாங்கம்மா, நீங்க தான் வரணும், வாங்க.
வாங்க வாங்க.
எங்க வீட்டு விசேஷத்துக்கு வந்தாங்கன்னா உங்க வீட்டு விசேஷத்துக்கு நாங்க வருவோம். வாங்க வாங்க. ஏமா.